பாண்டிச்சேரியிலேருந்து 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த ஏரியா இருக்குது. சுத்துக்கேணி கிராமத்தில் வரவங்க வந்து சேஃப்டியாக வாங்க. குழந்தையில யாருன்னா கூட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா தண்ணியில் இறக்க விடாதீங்க, சேஃப்டியாக வச்சுக்கோங்க. நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் அதில் இறங்கி குளிங்க. குளிச்சுட்டு சேஃப்டியாக வந்து சேஃப்டியாக போனீங்கன்னா.
வணக்கங்க.
இது என்ன ஊர்னா சின்ன டேமா இருக்கு, எல்லாம் என்ஜாய் பண்றாங்க இந்த அளவுக்கு.
இது வந்து சுத்திகேணிங்க. இது பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் உள்ள இருக்குது சுத்துக்கேணி. இங்கே வந்து வீடூர் டேம் வந்து திறந்தாக்கா எப்பவுமே மழை டைமில் வந்து வீடூர் டேம் திறந்தாக்கா சுத்திகேணியில் இந்த டேமில் வந்து எப்பவுமே ஒரு 10-15 நாளுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்துன்னு இருக்கும். அந்த டைமில் வந்து எல்லாருமே மக்கள் வந்து எப்பவுமே நார்மலாக எல்லாருமே குளிப்பாங்க.
சுத்துப்பட்ட ஊர்ல இருந்து எல்லாரும் வருவாங்க.
எல்லாருமே சுற்றிப்பட்டு ஊர்லேருந்து எல்லாருமே இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஒரு 15 கிலோமீட்டர் வந்து தாண்டி எல்லாருமே வந்துருக்குறாங்க. வந்து வருஷம் வருஷம் கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் மழை பெஞ்சதுனாக்கா அது ஒரு 10 நாளைக்கு தொடச்சாவே இந்த தண்ணி வந்து எப்பவுமே டேமில் இங்கே வந்துன்னு இருக்கும்.
வருஷம் வருஷம் வருங்களா இங்க தண்ணி?
சுத்திகேணியில் அந்த இதில் வந்துன்னு இருக்கும். அப்போ வந்து எல்லாரும்
இது பாண்டிச்சேரி உள்ள சிட்டில நிறைய பேருக்கு இந்த இடம் தெரிய மாட்டேங்குது.
இல்லைங்க, இது வந்து இப்போ சுத்தோட்டாரம் ஃபுல்லாக ஒரு 10 ஊருக்கு இல்லை இந்த சுத்தோட்டாரம் ஃபுல்லாக ஒரு பாண்டிச்சேரி அவுட் ஆஃப் ஃபுல்லாகவே தெரியும் இந்த ஊர். சுத்திகேணியில் இந்த டேம்.
இது ஊர் வந்து சுத்துக்கேணி, சுத்துக்கேணி டேம். இது
சுத்துக்கேணி டேம் தான்.
தண்ணி எந்த அளவுக்கு இருக்கு? சேஃப்டியா குளிக்கிற அளவுக்கு சேஃப்டியா இங்க?
தண்ணி வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் வந்துன்னு இருக்குது. இப்போதைக்கு அந்த வீடூர் டேமில் வந்து ஒரு 600 இது திறந்து விட்டுக்கிறாங்க. அதனால அதுலேருந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து நிற்குது. அங்கங்கே தேங்கி கொஞ்சம் ஸ்லோவாக வரதுனால நமக்கு வந்து குளிக்கிறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்குது யாருக்கும்.
அதாவது தண்ணி கம்மியா சேஃப்டியா இருந்தா மட்டும்தான் உள்ள அலோட் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சேஃப்டியாக இருக்கு.
அதிகமா இருந்தா அலோட் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், எல்லாம்
ஃபேமிலியோட வந்து ஜாலியா குளிக்கலாம்,
நிறைய தண்ணி வர மாதிரி இருந்தாக்கா இங்கே எதுவும் கேட்டெல்லாம் சாத்துருவாங்க, எதுவும் அலோடு கிடையாது.
அலோடு கிடையாது.
இப்போ வந்து நார்மலான தண்ணி வரதுனால இப்போ நம்ம கேட்டை திறந்து விட்டு நம்ம இப்போ சுத்திகேணி நம்ம இதுலேருந்து திறந்து விட்டு கேட்டு திறந்து விட்டு குளிக்கிற மாதிரி இப்போ இருக்கு.
ஃபேமிலியா வந்து என்ஜாய் பண்றாங்க. மேல பார்க் எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
பார்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க.
பார்க் எல்லாம் பண்ணிருக்காங்க.
பார்க் எல்லாமே இருக்கு. இந்த சைடாக வந்தோன்னா நம்ம இறங்கி குளிக்கலாம், டேம்ல குளிக்கலாம்.
வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் ஜனங்க எல்லாருமே வருவாங்க.
ஆமாம், வருஷம் வருஷம் எல்லாமே எங்கள் ஹாப்பியாக நல்லா ஜாலியாக குளிப்பாங்க. நல்லா சந்தோஷமாக ஜாலியாக குளிச்சுட்டு எல்லாம் இங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக எல்லாம் பார்த்துட்டு அனுப்பி விட்ருவாங்க.
ரொம்ப thanks ரொம்ப thanks.
சரிங்க.
வீடூர் டேம்ல இருந்து தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா அங்கே வந்து திறந்து விடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விடுவாங்க. திறந்து விடுறதுக்கு முன்னாடி சுத்துக்கேணி கிராமத்துக்கும் சுத்துப்பட்டு கிராமம் எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியை திறப்பாங்க. மக்கள் எல்லாம் சேஃப்டியாக இருந்துங்க, ஆத்தோட்டில் யாரும் வராதீங்க போவாதீங்க சொல்லுவாங்க. தண்ணி கம்மியாக இருந்துனாக்கா எல்லாம் வந்து குளிச்சுன்னு என்ஜாய் பண்ணுவாங்க. லோக்கலு, பக்கத்து ஊர், வெளியிலேருந்து சென்னையிலேருந்து வராங்க, சிதம்பரம், அந்த எவ்வளோ பேர் வந்து குளிச்சுட்டு போகிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம லோக்கல் ஆளுங்க தண்ணி அதிகமாகிடுச்சுனாக்கா வெளியிலேருந்து யார் வந்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி தண்ணி அதிகமாக போகுது, குளிக்காதீங்க, இறங்காதீங்க, அடிச்சுன்னு போயிடுவாங்கன்ட்டு. இங்கே பிடபிள்யூ கேட்டு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த கேட்டு வந்து சேஃப்டியாக இருந்தாக்கா திறந்து விட்டு எல்லாரையும் குளிக்க வைப்பாங்க. தண்ணி கம்மியாக போகுது பரவாயில்ல குளிக்கிற அளவுக்கு இருக்கலான்ட்டு. தண்ணி அடிச்சுன்னு போகிற அளவுக்கு சேஃப்டி இல்லாமல் இருந்தனாக்கா லாக் பண்ணிட்டு யாரும் குளிக்காதீங்கன்னு சொல்லிட்டு சேஃப்டி ஆஃபீஸ், பிடபிள்யூ ஆஃபீஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் அலௌன்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. இங்கே மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா சண்டே ஆனால் எல்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய சுற்றுலா மாதிரி இருக்கு. இது ப்ரெஸ் மீடியா வரைக்கும் இஷ்யூ ஆயிடுது. கிட்டத்தட்ட எனக்கு 35 வயசு ஆகுது. 35 வருஷமா இந்த 2-3 வருஷத்துல இந்த ஏரியா வந்து ஒரு பெரிய சுற்றுலா மாதிரி பெருசா ஒரு இதுவாயிடுது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி இருந்துச்சு, மக்களுக்கு தெரியப்படுத்தல. இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணாங்கன்னா ப்ரெஸ் மீடியா வரைக்கும் எல்லாருக்கும் போயிட்டு பயங்கர டெவலப் ஆகி ஒரு சந்தோஷமா இருக்கு. மக்கள் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ற அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. இளைஞர்கள் எல்லாம் என்ஜாய் பண்ற அளவுக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கிறாங்க எல்லாரும். எல்லாருடைய ஒப்பீனியன் கேட்டுங்க. உங்களுக்கு என்னடா எப்படி இருக்கு?
சுத்தி நம்ம மட்டும் இல்ல, சுத்தி வட்டார சுத்தி கிராமம் தான் இன்னைக்கு வந்து எல்லாரும் கூட சுற்று வட்டார ஃபுல்லா பாருங்க.
எல்லாருமே
இங்க நிறைய பேர், பாதி பேருக்கு மேல இங்க யாரும் சுத்திக்கினே கிடையாது.
வெளியில இருந்தா வந்திருக்காங்க.
எல்லாரும் வெளியில இருந்தா வராங்க. இவ்வளவு நாள் வந்து இந்த ஊர், எங்க ஊருடைய பெருமை வந்து எல்லாம் தெரியப்படாம இருந்துச்சு. இப்ப எல்லாரும் தெரிய வருது, எல்லாம் வராங்க போறாங்க. இப்ப நீங்களே பாருங்க, ஃபுல்லா அந்த பக்கம் பாத்தீங்க, இங்க இருந்து ஃபுல்லாவே பெட் இருந்தா இங்க இருந்து குளிக்கிற யாருமே கிட்டத்தட்ட ஒரு 70% பீப்புள் எல்லாமே வெளியூர் தான். இனி 30% பசங்க மட்டும் தான் இங்க. இவ்வளவு நாள் இங்க பிடபிள்யூ உள்ளார இது மட்டும் இல்லாம உள்ளார பாத்தீங்கன்னா உள்ளார டூரிஸ்ட் எல்லாம் விசிட்டர் வந்து பாக்குற அளவுக்கு உள்ளார நல்லா ஃப்ரீயா இருக்கும், நல்லா இருக்கும்.
கார்டன்லாம்
அங்கேயும் வந்து கார்டன்லாம் வச்சு சூப்பரா இருக்காங்க. அங்க நல்லா ப்ரிவென்ஷன் பண்ணி நல்லா வச்சிருப்பாங்க. என்ஜாய்மெண்ட் நல்லா இருக்கும்.
பாண்டிச்சேரியில இருந்து 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அந்த ஏரியா இருக்கு சுத்துக்கேணி கிராமத்துல. வரவங்க வந்து சேஃப்டியா வாங்க. குழந்தைங்கள யாருன்னா கூட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா தண்ணியில இறக்க விடாதீங்க, சேஃப்டியா வச்சுக்கோங்க. நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் அதுல இறங்கி குளிங்க. குளிச்சுட்டு சேஃப்டியா வந்து சேஃப்டியா போனீங்கன்னா எங்க ஊருக்கும் எங்களுக்கும் சுற்றுலா எல்லாருக்குமே ஒரு ஒரு பெருமையா இருக்கும்.
ஒரு வீக்கெண்ட்ல டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணது நல்ல டூரிஸ்ட் பிளேஸா இருக்கும்.
சேஃப்டியா வராங்க. வீக்கெண்ட்ல மட்டும் வந்து போங்க. நல்லா டூரிஸ்ட் பிளேஸா இருக்குது, வந்து என்ஜாய் பண்ற மாதிரி.